நூல் கண்மணிமாலை. ஆசிரியர் ஞானசற்குரு சிவசெல்வராஜ் ஐயா. தலைப்பு குரு. மாதா, பிதா, குரு, தெய்வம். நாம் பிறந்தது முதல் விஷயங்களை தெரியப்படுத்துகிற ஒவ்வொருவரும் நமக்கு குருதான். முதல் குரு தாய், கடைசி குரு ஜீவாத்மா. ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஆத்ம விழிப்புணர்வு பெற வேண்டும். அதை தரவல்ல நல்ல ஒரு குருவை அவசியம் பெற்றாக வேண்டும். குரு வழியைத்தான் காட்டுவார். அதன்படி நடக்க வேண்டியது நாமே. இறக்காமல் இருக்க, அதாவது மரணமிலா பெருவாழ்வு பெற்றிய தெய்வ அம்சமாகிய ஜீவன் நம்மில் இருப்பதை நான்தான் அது என்பதை குருவானவர் உணர்த்த உணர்ந்து அம்மயமாய் நிற்றலே நாம் அடைய வேண்டிய நிலைகளுள் தலையாயது. மாதா பிதாவை பெற்றுள்ள நாம் தெய்வத்தை அறிய அவசியம் ஒரு குருவை பெற்றாக வேண்டும். குரு இல்லா வித்தை பாழ். குருவினடி பணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். இறைவன் திருவடிகளே நம் கண்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் பெருமான் திருவடி போற்றி. குருவே சரணம்.